Hallelujah. Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான தேவஜனமே, மீண்டும் ஒரு விஷயம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் தேவனை ஆராதித்து தேவனுடைய வசனத்தை நாம் தியானிப்போமா? ஹல்லேலூயா. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உன் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் பார்க்கும் மேன்மைகள் எல்லாம் உன் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை, ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஆடுகளின் பின்னே அலைந்து திரிந்தேன் நான், ஆடுகளின் பின்னே அலைந்து திரிந்தேன் நான். அரியணையை ஏற்றி அழகு பார்த்தேன், அரியணையை ஏற்றி அழகு பார்த்தேன். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உன் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் உன் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் மேன்மைகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். என் திட்ட ஆசைகள் சிறியதென, உன் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டேன், என் திட்ட ஆசைகள் சிறியதென. உன் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டேன். தற்கால தேவைக்காய் உமை நோக்கி பார்த்தேன், தற்கால தேவைக்காய் உமை நோக்கி பார்த்தேன். தலைமுறையை தாங்கும் திட்டம் தந்தீர், தலைமுறையை தாங்கிடும் திட்டம் தந்தீர். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உன் கரத்தினீவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உன் கரத்தினீவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலும் கூட உன்னையும் உயர்த்துவார் அப்படின்ற தலைப்புல தான் இன்னைக்கு வார்த்தை எடுக்கிறேன். ஹல்லேலூயா. என்னையும் உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்துவார். நீங்க நினைக்கலாம், நான் நான் வெட்கத்தோடு நிற்கிறேன், நான் நான் அவமானத்தோடு நிற்கிறேன், நான் நான் எனக்கு இந்த டேலண்ட் இருக்கு, ஆனா இந்த இடத்தை எனக்கு பயன்படுத்த தெரியலையே. எனக்கு எதுவுமே இருந்தாலும் எல்லாம் எல்லாம் எனக்கு இருக்கு, ஆனா அதை என்னால பயன்படுத்த முடியலையே, எப்படி அதை வெளியில கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையால நீங்க இருக்கலாம். ஒருவேளை நீங்க நல்லா படித்தவரா இருக்கலாம், உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை நீங்க நல்ல திறமைசாலியா இருக்கலாம், உங்களுக்கு அந்த திறமைக்கேற்ற பலன் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை நீங்க நல்ல ஸ்போர்ட்ஸ்ல பயங்கரமா விளையாடுறவங்களா இருக்கலாம், ஆனா அதுக்கேற்ற இடம் கிடைக்கலையேன்னு சொல்லி ஏக்கத்தோடு நிற்கலாம். கலங்காதீங்க, தேங்காதீங்க. நான் வசனத்தை ஒண்ணு காட்டுறேன், அதை நீங்க படிச்சு பாருங்க. ஒண்ணு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டாவது வசனத்தை கண்டிப்பா இதை மனசுல வச்சு நீங்க இதை பாக்குற, இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேரும் கண்டிப்பா இந்த வசனத்தை படிச்சு பாருங்க. இப்படி ஏக்கத்தோடு என்னையும் உயர்த்த ஒருவர் இல்லையேன்னு சொல்லி நான் எத்தனையோ இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். எனக்கு சப்போர்ட் பண்ண, என்னையும் அந்த மேன்மையான இடத்துக்கு கொண்டு வர யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த உயர்த்துற அந்த உயர்வு, அதுக்கு யாருன்னு ஒருத்தர் இருக்கணுங்க, அப்பதாங்க அதை மேல கொண்டு வர்றதுக்கு எதுவா இருக்கும். அந்த மாதிரி யாரும் இல்லையேன்னு சொல்லி நீங்க வருத்தத்தோட ஒரு ஒரு கவலை, ஒரு விதமான கவலையோட நீங்க இருக்கலாம். இன்னைக்கு இந்த வசனத்தை படிச்சு பாருங்க. இந்த நபரு ஒன்றுத்துக்கும் உதவாதவரா, ஒரு ஆடு மேய்க்கிறவரா இருந்தவர் தான் இந்த நபர். ஆஹ் அது மட்டும் இல்லாம என்னையும் நான் சொல்லிக்கிறேன், ஆஹ் நான் ரெண்டு விதமுமே நான் உங்களுக்கு சாட்சியா சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் தாவீதை குறிச்சு சொல்றேன். எஸ் ஆமே, நான் தாவீதை பத்தி தான் உங்ககிட்ட பேச போறேன். ஆஹ் ஒன்னு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டுல சொல்லியிருக்கு பாருங்க. உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று சாமுவேல் ஈசாயின் இடத்துல கேட்கிறார். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றார். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை ஆஹ் அழைப்பித்து வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றார். அல்லேலூயா. பாத்தீங்களா, அவர் எங்க இருக்கிறாருன்னு கேட்டா, சகோதரர்களுக்கெல்லாம் வரிசையா ஈசாய் வந்து என்ன பண்றாருன்னா, இவங்க எட்டு பேரு ஏழு பேர்த்தையும் நிக்க வச்சுட்டாரு. ஒரு தீர்க்கதரிசி வராரு, அது ராஜாவா அபிஷேகம் பண்ண போறாருன்னு சொன்னோன்னே ஈசாய் தன்னுடைய பிள்ளைங்க நல்லா நல்ல ட்ரெஸ், நல்ல நல்ல அவங்கெல்லாம் ராணுவத்துல இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வரிசையா நிக்க வச்சுட்டாரு. சாமுவேல் வராருன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே தகப்பனால மறக்கப்பட்ட தாவீது தாங்க இன்னைக்கு உங்களுக்கு நான் எடுத்துக்காட்ட போறேன். சகோதரரால மறக்கப்பட்ட தாவீது தாங்க இன்னைக்கு நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட போறேன். ஆடுகளின் பின்னே ஒண்ணுத்துக்கும் உதவாம ஏதோ ஒரு காட்டுல அலைஞ்சுக்கிட்டு இருந்த தாவீதை தாங்க நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன். அன்னைக்கு நீங்க நல்ல திறமையோடு இருக்கலாம், நல்ல படிச்சவரா இருக்கலாம், நல்லா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கலாம், நல்ல திறமைசாலியா இருக்கலாம், நல்ல புத்திசாலியா, நல்ல ஞானமானா இப்படி எல்லாம் இருக்கலாம். ஆனா அன்னைக்கு கர்த்தர் ஒருவனை உயர்த்துறதுக்கு எந்த ஒரு குவாலிஃபிகேஷனுமே இல்ல. மாறா என்ன தெரியுமா இருந்தாரு? அவரு தகப்பனால மறக்கப்பட்டவராகவும் சகோதரர்களால புறக்கணிக்கப்பட்டவராகவும் ஆடுகளின் பின்னே போனவராகவும் தான் இருந்தாருங்க. இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒருத்தரையே கர்த்தர் எடுத்து உயர்த்தக்கூடியனா உங்களெல்லாம் ஏமாத்துறங்க. அவர் கண்டிப்பா உயர்த்துகிற தேவன். இந்த வசனத்தை வச்சு கேளுங்க. ஆண்டவரே, தாவீதை உயர்த்தின தேவன்பா, என்னையும் உயர்த்து நீங்க வாங்க ஏசப்பா, நீங்க உயர்த்துங்க ஏசப்பா, நீங்க கர்த்தரிடத்துல கேளுங்க. ஆள் அனுப்பி வர சொல்றாரு. அவர் எப்படிப்பட்டவரா இருந்தாரா? ஆஹ் சிவந்த மேனிய, அழகிய கண்கள், நல்ல ரூபமா இருந்தாராம். பாத்தீங்களா? இன்னைக்கு அதே போலதான் நீங்க நல்லா படிச்சிருக்கலாம், நல்ல ஞானமா இருக்கலாம், நல்ல பொசிஷனுக்கு ஏத்த ஒரு நல்ல ஒரு குவாலிஃபிகேஷனோட இருக்கலாம். இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை தான் செலெக்ஷன் பண்ண போறாரு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் உங்களை புறக்கணிச்சிருந்தாலும் கவலையே படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு உயர்த்துகிறவரா இருக்கிறார். அவரை மட்டும் நீங்க நம்புங்க, அவரை மட்டும் புடிச்சுக்கங்க. அன்னைக்கு தாவீது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவரா இருந்தாலும் கர்த்தரை மட்டும்தாங்க நம்பினாரு. தகப்பனையோ கூட பிறந்த சகோதரர்களையும் நம்பலங்க, தகப்பனை மட்டும்தான். அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்ற ஒரே ஒரு தெய்வத்தை மட்டும்தாங்க அவர் நம்பினாரு. அவருக்கு என்ன வேலை தெரியுமா? அழகா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு தேவனை எப்பயும் புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்கிறது தாங்க தாவீதினுடைய வேலை. ஆஹ் அவரை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, அவரை நீங்க புகழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, அவரை நீங்க உயர்த்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, எந்த இடத்துல உங்களை உயர்த்தணுமோ, எத்தனை பேர்த்த தள்ளி எத்தனை பேர்த்த என்னுடைய இடத்தை பிடிக்கணுமோ அத்தனை பேர்த்தையும் தள்ளி அத்தனை பேர்த்தினுடைய இடத்தையும் உங்களை பிடிக்க வைப்பாரு. நீங்க மறக்காதீங்க, இதை நல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும், அவரை பாடணும், அவரை புகழணும், அவரை உயர்த்தணும், அவருடைய நாமத்தை பற்றி கொண்டு இருக்கணும். அவருடைய பாதம் ஒன்றே எனக்கு போதுன்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா போதுங்க, நீங்க எத்தனை பேர்த்தையும் தள்ளி நீங்க மேல வந்துடலாம். ஹல்லேலூயா. அன்னைக்கு அவங்களுடைய சகோதரர் அத்தனை பேர்த்தையும் தள்ளிட்டு கர்த்தர் புறக்கணிச்சாரு. அன்னைக்கு தாவீது அபிஷேகம் பண்ணினார் ராஜாவா. சாதாரணமான பதவி இல்லைங்க. கர்த்தரை நம்பி நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராஜ பதவிதான். இது சத்தியம், இது உண்மை. நீங்க கர்த்தரை நம்பி நின்றுட்டு அதுக்கப்புறம் பாருங்க, இப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தை நம்ம இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டோமே நீங்க நினைப்பீங்க. அப்பேற்பட்ட இடத்தை கொடுக்கிறவர் தான் நம் தகப்பன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை விசுவாசி நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று எழுதியிருக்கு. ரட்சிப்புனா என்னங்க? விடுதலை. விடுதலை எதுல இருந்து விடுதலை வேணும்? இதுல இன்னைக்கு எதை எதெல்லாம் நீங்க விடுதலை வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தரிடத்துல ஒப்புவீங்க. அவரை ஆராதிங்க, அவரை உயர்த்துங்க, அவரை நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவர் உங்களை உயர்த்துகிற தெய்வமா இருக்கிறார். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, என்னை உங்க முன்னாடி நிறுத்துங்க தெய்வம். இன்னைக்கு எத்தனையோ பேர் வீடியோ எல்லாம் போடுறாங்க, நீங்க அதெல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த சிறியவர், இந்த சிறிய நான் நான் வெறும் நைன்த் ஃபெயிலுங்க. நானு நான் இதை முன்னாடி சொல்றேன், நான் வெறும் நைன்த் ஃபெயிலு, நான் ரொம்ப படிக்கல. ஆனா இன்னைக்கு எங்க அப்பாவுடைய வசனத்தை எடுத்து உங்க முன்னாடி சொல்ற அளவுக்கு கர்த்தர் வச்சிருக்கிறாருங்க. இதுக்கெல்லாம் ஒரு மேன்மையான இடம் கண்டிப்பா வேணுங்க. இதுக்கெல்லாம் ஞானம் இருந்தா தாங்க இதெல்லாம் செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஞானமே இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கலெக்டர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வசனத்தை எடுத்து படிக்கிறது ரொம்ப கஷ்டம் தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நைன்த் ஃபெயில உங்க முன்னாடி நின்று இந்த வசனத்தை எடுத்து சொல்ல வச்சிருக்கிறாருங்க. அந்த அளவு உயர்த்துகிற தெய்வம் தாங்க. ஒண்ணுமே இல்லைனாலும் பரவாயில்ல, அப்பா கிட்ட உங்களை ஒப்புவீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துகிற தெய்வமா இருக்கிறார். அவர் உங்களை மேன்மைப்படுத்துகிற தெய்வமா இருக்கிறார். யாரு முன்னாடி உங்களை கீழே குனியவே விட மாட்டாருங்க. மாறா எத்தனை பேர் முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு நின்றீங்களோ அத்தனை பேர்த்து முன்னாடியும் உங்களை மேன்மையா உயர்த்தி உங்களை இப்படி அண்ணாந்து பார்க்கிற நிலைமையில தாங்க கர்த்தர் உங்களை வைப்பாரு. இன்னைக்கு கிண்டல் பண்றாங்களா, இன்னைக்கு கேலி பேசுறாங்களா, ஒண்ணுத்துக்கும் உதவாதவன் சொல்லிட்டு சொல்றாங்களா, நீ வேஸ்ட்னு சொல்றாங்களா, உன் குடும்பமே உன்னை தள்ளுதா, கவலையே படாத, கர்த்தர் இடத்துல வா. உன்னை மேன்மைப்படுத்துகிற தெய்வம் ஒருத்தர் இருக்கிறார், உன்னை உயர்த்துகிற ஒரு தெய்வம் இருக்கிறாரு. நீ தான் வேணும் அந்த இடத்துக்கு, வேற யார் எனக்கு வேணாம்னு சொல்றவர் ஒருத்தர் இருக்கிறாரு. இவங்களெல்லாம் விடுங்க, அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், அவருக்கு முன்னாடி அத்தனையும் கீழங்க, மீதி எல்லாமே ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு எத்தனை பேர் உங்களை தள்ளுனாலும் கவலையே படாதீங்க, அப்பா உங்களோடு கூட இருக்கிறாரு. ஹல்லேலூயா. ஏன் இந்த வச இந்த வார்த்தையை உங்களை கேட்க வச்சிருக்கிறாருங்க, இதை உங்களை பார்க்க வச்சிருக்கிறாருங்க. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கங்க, இந்த வார்த்தையை எடுத்து படிங்க, புரிஞ்சுக்கங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தணும்னு நினைக்கிறாருங்க. இல்லைன்னா இந்த வீடியோ நீங்க பார்க்க மாட்டீங்க, இல்லைன்னா இதை நீங்க கேட்கணும்ன்ற அவசியம் இல்லை. உங்களை உயர்த்தணும்னு கர்த்தர் நோக்கம் வச்சதுனாலதான் இன்னைக்கு உங்களை இந்த இடத்துல இந்த வீடியோவை பார்க்க வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. நீங்க என்னோட கூட சேர்ந்து பிரேயர் பண்ணுங்க, ஜெபிங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்களை உயர்த்தணும்னு சொல்லி நீங்க, நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேங்க. இந்த இந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நிச்சயமா உங்களை உயர்த்துகிற தெய்வமா இருக்கிறார். நீங்க எந்த இடத்துல போய் எதற்காக நிற்கிறீங்களோ அத்தனை இடத்துலயும் அத்தனை காரியத்தையும் சக்சஸ்ஃபுல்லா மாத்தி தருவாரு. ஹல்லேலூயா. யாரு கண்டும் பயப்படாதீங்க. அப்பா பாதத்துல உண்மையா இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், எல்லா மனுஷனும் உங்களுக்கு கீழே தாங்க கர்த்தர் நடத்துவாரு. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை, ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஆடுகளின் பின்னே அலைந்து திரிந்தேனே, ஆடுகளின் பின்னே அலைந்து திரிந்தேனே, அரியணையில் ஏற்றி அழகு பார்த்தேன், அரியணையில் ஏற்றி அழகு பார்த்தேன். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தினீவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தினீவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு.
இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, உம்மை நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதிக்கிறோம் டாடி, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. எஸ் லார்ட், இன்னைக்கு தாவீதை உயர்த்தின தெய்வம், ஹல்லேலூயா, தாவீதை உயர்த்தின தெய்வம், ஆடுகளின் பின்னாய் சென்ற தாவீதை உயர்த்தின தெய்வமே, இன்றைக்கு கூட இந்த வீடியோவை பார்த்து ஒவ்வொருவரும் ஜெபிக்கிறாங்கப்பா, துதிக்கிறாங்கப்பா. தாவீதை உயர்த்தின தெய்வமே என்னையும் உயர்த்துங்கப்பான்னு சொல்லி ஆண்டவரே இன்றைக்கு கூட வேதனையின் மத்தியில ஆண்டவரே ஒரு ஏக்கத்தோடு ஒரு தாகத்தோடு என்னையும் உயர்த்த ஒருவர் இல்லையே என்ற ஒரு ஆண்டவரே வேதனையின் மத்தியில துதிக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற டாடி. எஸ் லார்ட், என் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உயர்த்துவீராக. அவர்களை உயர்த்துகிற தெய்வம் நீர் இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே அவர்கள் அறியட்டும் இயேசுவின் நாமத்தினால. எஸ் லார்ட், நீர் அவர்களுக்காக நிற்கிறீர் என்பதை ஆண்டவரே இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் அறியட்டும்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற இன்றைக்கு செபிக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் பதில் கொடுக்கும்படி செபிக்கிற அவங்க எந்தெந்த இடத்துல போய் நிற்கிறாங்களோ அவங்களை வாலாக்காமல் தலையாக்குவீராக, அவர்களை கீழாக்காமல் மேலாக்குவீராக. என் தேவனாகிய கர்த்தர் அவர்களை நடத்த போற மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். அவர் உங்கள் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால நீங்க ஒரு நாளும் துவண்டு போயிடாதீங்க. தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமென். God bless you.